Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பற்றி 2025 மே மாதம் 18ஆம் தேதி இந்த பெயர்ச்சி நிகழப்போகுது. சாதாரண ஒரு குப்பையில் இருக்கிறவனை குபேரனாக்கும், குபேரனை இருக்கிறவனை குப்பைகளை கொண்டு வந்து ஊற்றும், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த 2025 குரு, சனி, ராகு, கேது கிட்டத்தட்ட இந்த 4 கிரகங்களுமே மாறுதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப நன்றாக தெரிஞ்சு வச்சுக்கணும் எந்த கிரகம் நமக்கு என்ன நல்லது பண்ண போகுது. இதில் பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமாக அமையும். 12 ராசியினருக்குமே. ஏன் 12 ராசிக்குமேன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ராகு கேது கைவிடுதா, குரு நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. குரு கைவிடுறாரா, சனி நல்லது பண்ணுறாரான்னு பாருங்க. சனி உங்களுக்கு கெடுதல் பண்ணுதா, மற்ற 3 கிரகங்கள் குரு, ராகு, கேது நல்லது பண்ணுதான்னு பாருங்க. நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிரகமாச்சும் உங்கள் லைஃப்பை வந்து பேலன்ஸ் பண்ண போகுது. ஸோ எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியாக ரிஸ்க் எடுக்கலாம், லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ ராகுவை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 9ஆம் வீட்டிற்கு வராரு, மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ரிவர்ஸில் நகர்றார். அதே மாதிரி கேதுவை பொறுத்த அளவுக்கு 3ஆம் வீட்டிற்கு வராரு, அவர் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு ரிவர்ஸில் நகர்றாரு. இந்த சமயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மற்றொரு கிரகமான குருவுமே ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடியே, அதாவது ராகு கேது 18ஆம் தேதி பயிற்சி ஆகுதுன்னா 15ஆம் தேதியே குரு பயிற்சிங்கிறது நிகழ்ந்துருது. அவர் கரெக்டாக உங்களுடைய ராசிக்குள்ளாரே வரார், ஜென்ம குருவாக வரார். ஸோ இது வந்து உங்களுக்கு நன்மை பண்ணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் நன்மை பண்ணக்கூடிய காலம்தாங்க, அதில் டவுட்டே வேண்டாம். 70% வரைக்குமே நன்மைகள் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாக்கிய ராகு, 9ஆம் வீட்டில் ராகு வருவதுங்கிறது பாக்கியஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகு. அவர் வந்து நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி தருவார். ராகுவை போர் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ ராகு வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கவே காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ கேது வந்து உபஜயஸ்தானமான 3ஆம் வீட்டில் வருவதுங்கிறதும் மிகப்பெரிய நன்மை. கேதுவை போல் கெடுப்பான் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து மறைவு ஸ்தானம் 3ஆம் வீட்டிற்கு போறார், அது நல்லது தானே. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் தானே அது உங்களுக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு கடன்கள் கிடைக்கும். அதாவது ஏற்கனவே நிறைய அதிகமான வட்டிக்கு நீங்கள் கடன் வாங்கி சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ரபுள்லேருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது கிடைக்கும். வெறும் வந்து ஒரு 3% 4% வட்டிக்கோ பெரிய உதவிகள் உங்கள் நண்பர்களிடம் இருந்தோ அல்லது வேறு ஏதேனும் பேங்க்லேருந்து வாங்கக்கூடிய, இப்போ கவர்மெண்ட் பேங்க்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு லோன் வாங்கி ஒரு 18% 25% தனியாற்ற நீங்கள் வாங்கியிருந்த லோனை அடைப்பதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் உண்டு பண்ணும். எவ்வளோ பணம் விரயமாயிட்டு இருந்துச்சு, அந்த விரயங்கள் தடுக்கப்படும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ராகு வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து நிறைய வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது தொழில் மூலமாகவும் இருக்கலாம், உத்தியோகத்தின் மூலமாகவும் இருக்கலாம். இப்போ உத்தியோகம் செய்பவர்களுக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் மூலமாக இருப்பவர்களுக்கு பல்வேறு இடங்களில் இருந்து புது புதிதாக வந்து வியாபார உத்திகள் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து பிரான்ச்சஸ் போட்டு நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நிச்சயம் வந்து இறை வழிபாடு அப்படிங்கிறதையும் செய்தே தீரணுங்க. இப்போ ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம கெடுதல் நினைக்கும் போது மட்டும்தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நல்லது நடக்கும்போது நம்ம சாமியை கும்பிடக்கூடாதா என்ன? இப்போ நீங்கள் உங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் நிகழுதுன்னா இறைவனுடைய அருள் இல்லாமல் அது நிகழ்ந்துட முடியுமா? இறைவனுடைய அருள் இருக்க போய் தான் இந்த காலகட்டத்தில் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் நிகழுது. அப்படிங்கிறதுனால நீங்கள் திருச்செந்தூர் முருகன் ஆலயங்களுக்கு நீங்கள் விசிட் பண்ணலாம். அதே மாதிரி அதற்கு இணையான மற்றொரு ஸ்தலம் முருகனுடைய சக்தி பீடமாகவே ஒரு காலத்தில் இருந்தது. இன்றைக்கி வந்து திருப்பதி பாலாஜி கோயிலுக்குமே நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம். இது மாதிரி ஒரு புண்ணிய கஷேத்திரங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். பழமை வாய்ந்த இடமாக இருக்கணும். மலை கோயிலாகவோ அல்லது கடற்கரை அருகில் இருக்கக்கூடிய கோயிலாகவோ அது அமைந்திருந்தால் மிகவும் நல்லது. உங்கள் லைஃப்பில் உங்களுடைய மகிழ்ச்சி, பாசிட்டிவிட்டிங்கிறது இரட்டிப்பாகும். இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு அந்த அதிர்வலைகளை நீங்கள் உள்வாங்கிட்டு வரும் பொழுது இறைவனுடைய அருள் சக்தியுமே உங்களுடைய வாழ்க்கையில சுபிட்சத்தை ஏற்படுத்தும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது ராகு கேது பெயர்ச்சிக்குரிய இந்த பொது பலன்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு பெயர்ச்சி காலகட்டங்கள்லையுமே சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். சாதகங்களை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் பாதகங்களை மிகவும் குறைத்து கொள்வதற்கும் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பெயரையே மந்திர சக்தியாக மாற்றுவது. இப்போ நான் சொல்லக்கூடியது விளையாட்டு இல்லைங்க. குருவுடைய அருள் இருந்தால்தான் இது உங்களுக்கு கிடைக்கவே செய்யும். நீங்கள் வணங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் குரு மகான்களின் அருளும் இருக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய விதியே மாறும் அவருடைய பெயரினால. நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அவங்களுடைய இயற்பெயர் ஒன்றாக இருந்திருக்கும். அவர்கள் வாழ்க்கையில முக்தி நிலை அடையும் பொழுது, தீட்சை பெறும் பொழுது வேற ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். நரேந்திரநாத் விவேகானந்தராக மாறுறாரு, வெங்கடநாதர் ஸ்ரீ ராகவேந்திரராக மாறுறாரு. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா பெயருக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுங்க.
அந்த பெயரினுடைய சப்தம் உங்கள் வாழ்க்கையில் காலம் முழுக்க நிரந்தரமாக நல்ல பலன்களை கொண்டு வரணும்னா அது உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சரி செய்து கொள்வதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காரு இந்த பதிவின் மூலமாங்கிறத நீங்கள் உறுதியாக நம்புங்க. ஏன்னா இந்த 2025 உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம், பாசிட்டிவான சேஞ்சஸ் நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த நொடி உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, இது எப்படி நம்ம செக் பண்ணணும்? ஏற்கனவே அமைந்திருக்கிற பெயர் உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பெயர், பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய வியாபார பெயர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் அனுப்பலாம். சில பேர் குழந்தைக்கு அப்போ தான் பேர் வச்சுருந்துருப்பீங்க, அந்த பெயர் சரியாக இருக்கா, அவங்களுக்கு ஒரு நிரந்தர சொத்து மாதிரி அந்த பெயர் அமையுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அந்த குழந்தையினுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இந்த பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக தருவதாக இருக்கிறேன். நிறைய பேருக்கு ஏற்கனவே நல்லது பண்ணக்கூடிய லெவலில் இருக்கும், அது வெளிப்படையாகவே நான் சொல்லி கொடுத்துருவேன். அப்படி நல்லது பண்ணலைன்னா என்ன செய்யணும், அப்படி செய்வதனால் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். நீங்கள் விருப்பப்பட்டீர்கள் என்றால் அதன் பிறகு என் மூலமாக நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி பற்றி அதில் நான் சொல்ல போகிறேன். பிறந்த தேதியின் கூட்டு எண் என்னென்ன தன்மைகளில் உங்களுக்கு லைஃப்பில் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் என்ன விதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக நான் சொல்ல போகிறேன். விருப்பமுள்ளவர்கள் இதை அனுப்பி வைங்க. உங்களுக்கான மிக சக்தி வாய்ந்த பெயர் திருத்தம் அமைவதற்கான காலம் இது. இதுவே குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் லைஃப்பில் மாபெரும் அச்சீவ்மெண்ட்டை இந்த வருஷ கடைசிக்குள்ளார நீங்கள் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.